ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், செல்வம் பெருகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இல்லை அதிர்ஷ்டம் அடித்தது போலவே திடீரென பணக்காரராகி விடுவார்கள். ஒரு சிலரோ எவ்வளவு உழைத்தாலும் கடைசி வரை அவரால் வந்து செல்வந்தராக வாழ முடியாமல் ஏழையாகவே இருந்து விடுவார்கள். இந்த முரண்பாடு வருவதற்கு காரணங்கள் தெரியுமா? ஒரு மனிதனிடம் செல்வம் பெருகாமல் இருப்பதற்கு அவன் செய்யக்கூடிய ஐந்து முக்கியமான தவறுகள் தான் என்னென்ன அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா தானம் செய்யாமல் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பணம் காசு வந்தாலும் ஒரு சிறு பகுதியை மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யும் மனப்பான்மை வந்து இல்லாமல் இருந்தால் அவர்களின் செல்வம் வந்து பெருகாது, குறையும் என்று சாஸ்திரங்கள் வந்து சொல்கிறது. எவ்வளவு மோசமானவராக இருந்தாலும் சரி, அவர்கள் தானம் செய்யும் பழக்கம் உடையவர்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவர்களிடம் வந்து செல்வம் வந்து சேரத்தான் செய்யும். மற்றது கர்ம கடன். ஒரு மனிதன் முன்வினை பாவங்கள் மூலம் கர்ம கடன்கள் வைத்திருந்தால் கண்டிப்பாக அவர்களிடம் வந்து செல்வம் பெருகாது என்று சொல்லப்படுகிறது. மற்றவருக்கு முற்பிறவியில செய்த தீங்கும் இந்த பிறவியில செய்த பாவங்களும் தான் கர்ம கடனாக நம் மீது வந்து சித்திரகுப்தரால் வந்து வரவு வைக்கப்படுகிறது. பணத்தை மதிப்பில்லாமல் நடத்துவது, பணத்தின் அருமை தெரியாமல் செலவு செய்கிறது, மற்றவர்களை வந்து பணத்திற்காக ஏளனமாக மரியாதை இல்லாமல் வந்து நடத்துவது, முறையற்ற வழிகளில் வந்து செலவு செய்கிறது, ஏமாற்றி சுரண்டுவது, இது போன்ற விஷயங்களை வந்து செய்திருந்தாலே கண்டிப்பாக அவர்களிடம் வந்து செல்வம் பெருகாது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பணத்தின் மீது எதிர்மறை எண்ணங்கள். பணத்தின் மீதான நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களும் செல்வந்தராக வந்து மாற்றுவதை தடுத்து நிறுத்துகிறது. பணம் தீமையானது, பணக்காரர்கள் கெட்டவர்கள், அல்லது பணம் கஷ்டப்பட்டு தான் வந்து சம்பாதிக்க முடியும், இது போன்ற ஆழ்மனதில் வந்து பதியப்பட்ட எதிர்மறை நம்பிக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வத்தை உங்களை வந்து அணுக விடாமல் தடுக்கலாம். செல்வத்தை வெறுப்பது அல்லது குறை கூறுவது அதை வருவதற்கான ஆன்மீக ஆற்றலை வந்து ஓட்டத்தை வந்து தடுக்கிறதுன்னே சொல்லலாம். இதே மாதிரி மற்றது பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வு. உணவு, குடிநீர், பணம், வீடு ஆகியவற்றின் மீது பற்று இல்லாமல் உதாசீனப்படுத்துவது, அழுக்கு குப்பை, வீண் செலவு போன்றவை மகாலட்சுமிக்கு பிடிக்காத விஷயங்கள். இதனாலும் செல்வம் வருவதற்கான தடைகள் ஒரு மனிதனுக்கு ஏற்படுமாம். உங்களிடம் இருக்கிறவற்றுக்கு நன்றி சொல்லாமல் நன்றி உணர்வு இல்லாமல் இருத்தலும் செல்வம் பெருகாமல் இருக்கிறதுக்கு காரணங்களாக இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா மூத்தவர்களை அவமதிப்பது. ஆசிரியர்கள், குருமார்கள், வயதில் பெரியவர்கள், முன்னோர்கள் ஆகியவற்றின் வந்து ஆசீர்வாதங்கள் இல்லாமல் இருந்தாலும் செல்வத்தின் மீதான தடையை வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முற்பிறவியும் இந்த பிறவியிலையும் இவர்களை எப்பொழுதுமே வந்து மரியாதையுடன் நடத்தி இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் வந்து அவமதித்து இருந்தால் அவர்களுடைய சாபத்தாலேயும் நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் அதனால் வந்து முன்னேற முடியாமல் போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின் படி வந்து சனி மற்றும் வியாழன் பகவான் ஆகியோரின் ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக தேவை.
இவர்களை அவதூறாக பேசினாலும் அவர்களின் சாபத்திற்கு ஆளாவது போல உங்களுடைய செயல்கள் வந்து இருந்தாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து செல்வம் பெருகாமல் போகலாம். வியாழன் கிழமைகளையும் சனிக்கிழமைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு மற்றது சனி வழிபாடு தொடர்ந்து செய்து பாருங்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்ந்து செல்வம் பெருகும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிறு சிறு தானங்களும் தர்மங்களும் செய்து வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.